கடுகூர் கிராமத்தில் பழமை வாய்ந்த ஐந்து திருக்கோவில்களின் கும்பாபிஷேக விழா- திரளான பக்தர்கள் சாமி தரிசனம். அரியலூர் மாவட்டம் கடுகூர் கிராமத்தில் அமைந்துள்ளது பழமை வாய்ந்த ஸ்ரீ விநாயகர், சுப்பிரமணிய சுவாமி, கைலாசநாதர், செல்லியம்மன், ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கடேச பெருமாள் திருக்கோவில். இந்த ஐந்து திருக்கோவில்களின் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் விக்னேஸ்வர பூஜை, வாஸ்து சாந்தி, கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், தன பூஜையுடன் தொடங்கி வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு யாகம் வளர்க்கப்பட்டது. பின்னர் புனித நீரானது ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு கும்பத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு வெகு விமர்சையாக கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதையடுத்து கலசத்தில் ஊற்றப்பட்ட புனித நீர் பக்தர்களின் மீது தெளிக்கப்பட்டது. பின்பு சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது.
ராஜாய புரட்சிதாயினே நமோ எம் வை பிரணாய குர்மஹே காமேஸ்வரை நமோ நமः.
இதில் கடுகூர், கள்ளங்குறிச்சி, ஆனந்தவாடி உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.